أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله اصطفى آدم ونوحا وآل إبراهيم وآل عمران على العالمين ذرية بعضها من بعض. صدق الله العلي العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, அல்லாஹுவை பயந்து தக்வா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களையெல்லாம் வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படியாகவும், வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விலக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகமூட்டிக் கொள்கின்றேன், வசியத்தும் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நண்பர்களே, எங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையில் நாங்கள் இந்த உலகத்தில் பல நிறுவனங்களுக்கு பொறுப்பார் பொறுப்புதாரிகளாக இருக்கின்றோம். பல வகையான அறக்கட்டளைகள், பல வகையான நிறுவனங்கள், பல வகையான பள்ளி வாயில்கள், பல வகையான தொழிற்சாலைகள், இப்படியாக பல நிறுவனங்களுக்கு நாங்கள் பொறுப்புதாரர்களாக இருந்து கொண்டே இருக்கின்றோம். இந்த பொறுப்புகளை பற்றியெல்லாம் நாங்கள் விசாரிக்கப்படுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின், நீங்க எல்லாருமே மேய்ப்பாளர்கள். உங்களுக்கு பல வகையான பொறுப்புகள் உங்களுடைய தலையில் வைக்கப்பட்டிருக்கிறது, சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்புகளை பற்றியெல்லாம் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உலகத்தில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அனைத்துக்கும் நாங்கள் பொறுப்புதாரர்களாக இருந்தாலும் அந்த பொறுப்புகளுக்கெல்லாம் ஒரு கால எல்லை இருக்கிறது. அது காலாவதியாகிவிடும்.
எந்த ஒரு பொறுப்பாக இருந்தாலும் அந்த பொறுப்புக்கு ஒரு கால எல்லை இருக்கிறது, காலவதியாக மாறி ஆகிடும். முன்னைய நாள் என்றது அதுக்கு முன்னால வந்துடும். இந்த கடை முண்டு இதற்கு முன்னால் இந்நாளுக்கு இருந்தது, இந்த கடையில இதற்கு முன்னால் இவர்கள் வேலை செய்தார்கள், இந்த பள்ளிவாசனுடைய முன்னைய நாள் இமாம், இந்த பள்ளிவாசனுடைய முன்னைய நாள் நிர்வாகி, இந்த பாடசாலையின் முன்னைய நாள் அதிபர், இப்படியாக நாங்க சுமந்திருக்கக்கூடிய பொறுப்புகள் அனைத்தும் ஒரு நாளைக்கு எக்ஸ்பயர் ஆகிவிடும். அந்த பொறுப்புகள் இருந்து நாங்கள் என்ன செய்வோம்? விடுபட்டு விடுவோம். குறைஞ்சபட்சம் அந்த பொறுப்பிலிருந்து நாங்க விடுபடாவிட்டாலும் எங்களை அந்த பொறுப்பு இல்லாமாக்கிவிடும். நாங்க மௌத்தாகிவிட்டால், எங்களுக்கு மௌத்து வந்து விட்டா சொல்லுவாங்க, இந்த நிர்வாகி மௌத்தாகி விட்டார், இந்த ஹசரத் மௌத்தாகி விட்டார், இந்த இமாம் மௌத்தாகி விட்டார், இமாமாக இமாமத்து செய்து கொண்டிருக்கும் பொழுதே மௌத்தாகி விட்டார்கள் என்று சொல்லி எல்லாம் சொல்லுவார்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உலகத்தில் ஒரு ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த நிறுவனத்துக்கு நானும் நீங்களும் பொறுப்புதாரர்களாக இருக்கின்றோம். அந்த நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு ஒரு போதுமே காலாவதியாகி விட முடியாது. அதிலிருந்து நாங்கள் ஒரு நாளுமே விலகி போக முடியாது. அந்த பொறுப்பிலிருந்து நாங்கள் விடுபட்டு விட்டோம், இப்ப நான் இல்லை என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்தை அல்லாஹ் எங்கட கையில தந்திருக்கின்றான். அந்த நிறுவனத்துக்கு நானும் நீங்களும் தான் பொறுப்புதாரர்கள். அந்த நிறுவனத்திலிருந்து எங்களுக்கு விலகி போகவும் முடியாது, அந்த நிறுவனத்துக்கு எங்களை வெளியே தள்ளிவிடவும் முடியாது. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அந்த நிறுவனம் தான் நானும் நீங்களும் தலைமைத்துவம் வகிக்கக்கூடிய குடும்ப நிறுவனம், ஃபேமிலி இன்ஸ்டிடியூஷன்ஸ். எந்த ஒரு நிறுவனத்திலிருந்தும் எங்களுக்கு வெளியே போவதற்கும் வழி இருக்கிறது, அந்த நிறுவனத்துக்கு எங்களை வெளியே தள்ளிவிடவும் வழி இருக்கிறது. ஆனால் குடும்பம் என்று சொல்லக்கூடிய நிறுவனம், ஃபேமிலி என்று சொல்லக்கூடிய நிறுவனத்திலிருந்து எனக்கு வெளியே போகவும் முடியாது, அவர்களுக்கு என்ன வெளியே தள்ளவும் முடியாது. அந்த பொறுப்பை பற்றி அல்லாஹ் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் கேட்டுக்கொண்டே இருப்பான், கேட்பான். இதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனுடைய பல ஆயிரம் ஆயத்துகளில் குடும்ப நிறுவனம் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும், குடும்ப நிறுவனம் எப்படி நிர்வாகம் செய்யப்பட வேண்டும், குடும்ப நிறுவனத்தினூடாக எதிர்பார்க்கப்படக்கூடிய எதிர்பார்ப்புகள் என்ன, இப்படியாக குர்ஆன் பல தலையங்கங்களில் பேசியிருக்கிறது. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய அமல் இருக்கிறது, ஹஜ்ஜுடைய கிரிகை. மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி புறப்பட்டு இங்கிருந்து பயணமாகி லட்சக்கணக்கான ரூபாக்களை செலவழித்துக் கொண்டு பல நாட்களை தியாகம் செய்து கொண்டு உறவுகளை எல்லாம் விட்டு பிரிந்து போய் காபத்துல்லாவை வலம் வந்து கொண்டு அங்கிருக்கக்கூடிய கிரியைகளை செய்கிறார்களே, இது ஒரு குடும்ப நிறுவனத்தினுடைய தியாகத்தை ஞாபகம் ஊட்டக்கூடிய செயல்பாடு.
ஒரு குடும்பம், ஒரு குடும்பம் எப்படி வாழ வேண்டும்? ரமதானுடைய மாதத்தை பொறுத்தவரையில் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வர வேண்டிய ரிஃபார்மேஷன்ஸ், ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் வர வேண்டிய மாற்றங்கள். நான் நோன்பு என்பது யாருக்குமே தெரியாது, என்னுடைய மனைவிக்கும் தெரியாது, என்னுடைய குழந்தைகளுக்கும் தெரியாது. எனக்கு ஒரு நோம்பாளியாக நடிக்கவும் முடியும் குடும்பத்தில். அது எனக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் உள்ள ரகசியம். அதனாலதான் அல்லாஹ் சொல்லுகிறான், நோன்புக்கு நான் தான் கூலி கொடுப்பேன், அது உங்களுக்கு தெரியாது. நோன்பு என்பது வித்தியாசமானது. தனி மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு ரிஃபார்மேஷனுக்கான ஒரு கன்செப்ட் தான் நோன்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை விதியாக்கி இருக்கின்றான். ஹஜ் என்று சொல்லும் பொழுது அது ஒரு குடும்ப கட்டமைப்பு, ஒரு குடும்பத்துடைய தியாகம். ஒரு கணவன், ஒரு மனைவி, ஒரு குழந்தை, இவர்களால் நிகழ்த்தப்பட்ட செய்யப்பட்ட ஒரு குர்பானியை, ஒரு தியாகத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கியாமத்துடைய நாள் வரும் வரைக்கும் வாழக்கூடிய மக்களுக்கு ஓமானமாக அல்லாஹ் ஆக்கி வைத்து விட்டான். எங்களுக்கு தெரியும், உலகத்தில் ஒரு விடயத்தை மக்களுக்கு சொல்லுவதற்கு பல வகையில சொல்லலாம். உதாரணங்கள் சொல்லி சொல்லலாம், ஓமானங்களினூடாக சொல்லலாம். இப்படி இது நடந்தால் இது நடக்கும் என்பதற்கு உதாரணங்கள் சொல்லலாம். அப்படி இல்லை என்றால் சில கட்டங்கள்ல அறிவுரைகள் பண்ணலாம், நசீஹத்து செய்யலாம். சில சந்தர்ப்பங்களில் அறிவுரைகளை விடவும் உவமானங்கள் சொல்லி ஒன்றை சொல்லுவதை விடவும் உதாரண புருஷர்களை வைத்து சொல்லுவது மிகவும் தாக்கத்தை செலுத்தும். உதாரண புருஷர்கள், இவர்களை பாருங்கள், இவர்களுடைய வாழ்க்கையை படித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நான் ஆரம்பத்தில் ஓதின ஆயத்தில் தான் சொல்றான், இன்னல்லாஹ அஸ்தஃபா, நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தெரிவு செய்து விட்டான். அல்லாஹ் தெரிவு செய்து விட்டான். இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹ், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் தனி மனித வாழ்வுக்கு ஒரு உதாரணமாக தெரிவு செய்து விட்டான். நூஹ் நபியினுடைய குடும்பம் இல்ல, மனைவிக்கு இஸ்லாம் கிடைக்க இல்ல, மகனுக்கு இஸ்லாம் கிடைக்க இல்ல. ضرب الله مثلا للذين كفروا امرأة نوح وامرأة لوط إنه عمل غير صالح. நூஹ் நபியினுடைய குடும்பத்தை பத்தி அல்லாஹ் சொல்லுகிறான், மகன் இன்னஹு அமலுன் கைரு சாலிஹ், அவர் முஸ்லிமானவர் அல்ல, அவர் உங்களோட மார்க்கத்தை சார்ந்தவர் அல்ல, அவருக்கு இந்த இஸ்லாம் நசீபாகவில்லை. உங்களோட மனைவி அவன் நாளை கியாமத்துல வகீல துகுலன் நார மஅத் தாகிலின், நாளை கியாமத்துடைய நாளையில ஒரு சாலிஹான நபிக்கு நபியினுடைய பராமரிப்பில வளர்ந்தும் கூட பாக்கியம் இல்லாமல் நரகத்துக்கு போய் சேர்ந்து விடுவாள். ஆனா அவர்களுடைய வாழ்க்கை தனி மனித வாழ்வுக்கு உதாரணம். யாருடைய வாழ்க்கை? நூஹ் நபியினுடைய வாழ்க்கை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை தனி மனிதனுடைய வாழ்வுக்கு உதாரணம். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், வஆல இப்ராஹீம வஆல இம்ரான், இன்ன ரெண்டு குடும்பத்தையும் நான் உபமானமாக வைத்திருக்கின்றேன். குடும்ப கட்டமைப்புக்கு, ஒரு குடும்ப நிறுவனத்தை கட்டம் கட்டி எழுப்புவதற்கு. அது என்ன? இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய குடும்பம், இம்ரானுடைய குடும்பம், சூரா ஆல இம்ரான் என்று சொல்லி ஒரு சூரா குர்ஆன்ல இருக்கிறது. இந்த ரெண்டு குடும்பத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கியாமத்துடைய நாள் வரும் வரைக்கும் வாழக்கூடிய மக்களுக்கு ஓமானமாக ஆக்கி வைத்திருக்கிறான். உங்களோட குடும்பத்தை இப்படிப்பட்ட குடும்பங்களாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வ நூஹன் வ ஆல இப்ராஹீம வ ஆல இம்ரான் ஸுர்ரியத்தன் பஅதுஹா மின் பஅத். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, உலமாக்கள் அழகான கருத்து எழுதியிருக்கிறாங்க. ஆல இப்ராஹீம், ஆல இம்ரான், இது ரெண்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஆச்சரியமான ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ஆல இப்ராஹிம் ஒரு ஆணின் தலைமைத்துவத்தினால் நிர்வாகம் செய்யப்பட்ட குடும்பம், ஒரு ஆணுடைய நிர்வாகம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நிர்வாகம். ரெண்டு மனைவி, ரெண்டு குழந்தைகள், பல பேரப்பிள்ளைகள், இப்படிப்பட்ட ஒரு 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 குடும்ப தலைவரை கொண்டு, ஒரு ஆணை கொண்டு நிர்வாகம் செய்யப்பட்ட குடும்பம் ஆல இப்ராஹிம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய வரலாறு குர்ஆன் நெடுகிலும் சொல்லிக் கொண்டே போகிறான். வ இதி இப்தலா இப்ராஹீம ரப்புஹு, சுப்ஹானல்லாஹ், வ இதி இப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன கால இன்னி ஜாஇலுக லின்னாஸி இமாமா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய தகப்பனாருடன் எப்படி உரையாடினார்கள், சமூகத்துடன் எப்படி உரையாடினார்கள், நம்ரூத் என்ற மன்னனுடன் எப்படி உரையாடினார்கள், எப்படிப்பட்ட தியாகங்களை செய்தார்கள். குர்ஆனை பிரட்டி பார்க்கும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறு எங்களுடைய குழந்தைகள் படிக்க வேண்டிய வரலாறு, வாலிபர்கள் படிக்க வேண்டிய வரலாறு, பெற்றோர்கள் படிக்க வேண்டிய வரலாறு, நல்லோர்கள் படிக்க வேண்டிய வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த வரலாறில் அதிகமான பாடங்களை வைத்திருக்கிறார், வாழ்க்கை பாடங்கள். இன்றைக்குள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த குலகத்தில் உள்ள பிரச்சனை, எங்களுடைய குழந்தைகளுக்குள்ள பிரச்சனை, யாரோ ஒருவர் எழுதி கொடுத்த ஒரு சிலபஸை முடித்த பட்டதாரிகளாக எங்களுடைய குழந்தைகள் மாறிவிட்டார்கள். ஆனால் வாழ்க்கையை படிக்கவில்லை. யாரோ ஒருவர் எழுதி கொடுத்த, யாரோ ஒருவர் எழுதி வைத்த, எங்கேயோ இருந்து வந்த ஒருவர் எழுதி வைத்த ஒரு பாடத்திட்டத்தை, ஒரு சிலபஸை முடிச்சிட்டா நாங்க பட்டதாரிகள் என்று டிகிரி வாங்கி கொடுத்துட்டோம். ஆனா அவர்களுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்கவில்லை. அதனால வாழ தெரியாம கல்யாணம் முடிச்சு ரெண்டு மாசத்துல டிவோர்ஸ் ஆகிடுறாங்க.
பிரச்சனை என்னண்டா, கல்வி என்று சொல்லி எதை எதையெல்லாம் படித்துக் கொடுத்தோம், ஆனா வாழ்க்கையை படித்துக் கொடுக்கவில்லை. பெற்றோர்களுக்கு சொல்லுகின்றேன், ஆஸ்திரேலியாவினுடைய டிகிரியும் தேவை, அமெரிக்காவினுடைய பிஎச்டியும் தேவை, அதுக்கு வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனா அதை விட முக்கியம், நீங்களும் நானுமாக சேர்ந்து என்னுடைய உங்களுடைய குழந்தைகளுக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க வேண்டும். வாழ்க்கை என்பது இன்னும் ஒருவரால் சொல்லிக் கொடுக்கப்பட முடியாது. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்துக்கு வாழ்க்கையை சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும். மகனுக்கு சொன்னது வாயால சொல்ல இல்ல. ஒரு நாள் நல்லா புரிந்து கொள்ளுங்கள், பயான் செய்யும் பொழுது உங்களுக்கு நான் பேசினால் ஒரு அரை மணி நேரம் பேசினால் இன்னும் பேச மாட்டாரான்னு சொல்லுவீங்க சில சந்தர்ப்பங்கள்ல. அல்லாஹ் அப்படி ஆக்கி வைப்பானாக. குழந்தைகள் அப்படிப்பட்டவர்கள் அல்ல. பேச ஆரம்பித்தாலே போதும் என்று சொல்லிடுவாங்க. வானம் பேச வானம். We don't like to hear from you. Please show us a life. Don't teach. We are enough presentation. But we need to see. நாங்க கண்ணால பார்க்க விரும்புறோம், வாழ்ந்து காட்டுங்கோ. எங்கட குழந்தைகள் பாவம், அவங்க வாழ்க்கைய புத்தகத்தில் படிக்கிறாங்க, அவங்களுக்கு யாரும் வாழ்ந்து காட்ட இல்லை. அவங்க யூடியூப்ல வாழ்க்கையை படிக்கிறாங்க, அவங்களுக்கு பேரண்ட்ஸ் வாழ்ந்து காட்ட இல்லை. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எதையுமே எழுத இல்லை, வாழ்ந்து காட்டினார்கள். He showed the life. இப்படித்தான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹி ஸலாத்துடைய குடும்பம் ஒரு ஆணுடைய தலைமைத்துவத்தினால் நிர்வாகம் செய்யப்பட்ட குடும்பம். ஆல இம்ரான், குர்ஆன் ஆல இம்ரான், சூரா ஆல இம்ரான் என்ற ஒரு சூரா இருக்கிறது. அந்த சூராவினூடாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு பெண்ணினூடாக நிர்வாகம் செய்யப்பட்ட ஒரு குடும்பத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். அதுதான் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கிராண்ட்மா, உம்மம்மா, அவர்களுடைய தாய், ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மாவினுடைய உம்மா. எப்படிப்பட்ட ஒரு பெண்மணி! وَإِذْ قَالَتْ امْرَأَتُ عِمْرَانَ رَبِّ إِنِّي نَذَرْتُ مَا فِي بَطْنِي مُحَرَّرًا فَتَقَبَّلْ مِنِّي. அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறாள் அந்த பெண்மணி. அங்கிருந்து அந்த வரலாறு ஆரம்பமாகிறது. இது ரெண்டு உதாரணங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னல்லாஹ அஸ்தஃபா ஆதம வஆல ஆதம வநூஹன் வஆல இப்ராஹீம வஆல இம்ரான், ஆல இப்ராஹிம் ஆல இம்ரான். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நானும் நீங்களும் குடும்ப நிறுவனங்களுக்கு பொறுப்புதாரிகள். அதனால தான் பாருங்க பாப்போம், மரண அறிவித்தல்கள் வாசிக்கக்குள்ள முன்னைய நாள் அதிபர், முன்னைய நாள் தொழிலதிபர், முன்னைய நாள் நிர்வாகி, முன்னைய நாள் பள்ளியினுடைய இமாம் எல்லாம் வரும். ஆனால் குழந்தைகளை பற்றி சொல்லும் பொழுது முன்னைய நாள் வாப்பான்னு சொல்ல மாட்டாங்க, முன்னைய நாள் தாய் என்றும் சொல்ல மாட்டார்கள். தாய் என்பதும் தகப்பன் என்பதும் எங்க வரும்? சுவர்க்கம் வரைக்கும் வரும், கியாமத்து வரைக்கும் வரும். அது எக்ஸ்பயரி ஆக மாட்டாது. அது முன்னைய நாள் என்று சொல்லப்பட மாட்டாது. சிலர் இருப்பாங்க இந்த சபையில, உங்களோட வாப்ப உங்களோட தந்தையை நீங்க உங்களோட கண்ணால காணவே இல்லை. நீங்க பிறப்பதற்கு முன்னாலேயே அவர் மௌத்தாகி விட்டார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா உங்களோட பேர்த் சர்டிபிகேட்ல யார்ட பேர் இருக்கும்? வாப்பட பேர் இருக்கும். சில சந்தர்ப்பங்களில் வாப்ப உங்களை பார்த்திருப்பார், உங்களை முத்தமிட்டிருப்பாரு. ஆனா நீங்க வாப்பாவை பார்க்கல. இமாமுனா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வாப்பாவை கண்ணால காண இல்ல. தாஜுல் மதீனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவை கண்ணால காண இல்ல. ஆனா முஹம்மது இப்னு அப்துல்லா தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பாவை காணவும் இல்ல, வாப்பா நபியை காணவும் இல்ல. ஆனா ரெண்டு பேருக்கும் முஹம்மது இப்னு அப்துல்லா காணாத வாப்பாம் வாப்பதான். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, இந்த பொறுப்பை சுமந்து கொள்ளுங்கள். குடும்ப நிறுவனங்களுக்கு நாங்கள் பொறுப்புதாரர்கள். எங்கட குடும்பத்துக்கு நான் வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்க முடியாது, குடும்பத்துக்கு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டும். நான் ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், ஹஜ்ஜுடைய ஹஜ் பெருநாளுடைய மாதம் வந்தால் எல்லா இமாம்களும் எல்லா மிம்பர்களையும் ஓதக்கூடிய ஒரு ஆயத்தை தான், وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ وَإِذْ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرُ. குர்ஆன் ஒரு கதை சொல்லுது, கதையல்ல, ஒரு பாடம் சொல்லித் தருகிறது. ஒரு பாடம் அல்ல, ஒரு வரலாறு சொல்லித் தருகிறது, ஒரு வாழ்க்கைக்கு வழிகாட்டுது, ஒரு புத்தி சொல்லுது குர்ஆன். என்ன தெரியுமா? கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க பார்ப்போம். எங்கட வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு பதினைந்து பதினாறு வயது குழந்தைய கூப்பிட்டு, பாப்பா எவா வாப்பா, எனக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பித்திருக்கிறான், ஒன்னு அறுத்து குர்பான் செய்யும்படியாக, நான் என்ன வாப்பா செய்ய என்று கேட்டா எங்கட புள்ள என்ன சொல்லும்?
இது வரலாறு அங்கே அல்ல, என் வீட்டுக்கு வரலாறு. ஒன்னு அறுத்து குர்பான் செய்யும்படியாக என்னுடைய ரப்பு எனக்கு ஒரு கட்டளை பிறப்பித்திருக்கிறான், நான் அதை செய்ய போறேன் என்று சொல்லி எங்கட பிள்ளைகிட்ட சொன்னா புள்ள என்ன சொல்லும்? இதை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அப்படியே தந்த குடும்பத்துல போய் சொல்றாங்க, புள்ளைகிட்ட சொல்றாங்க. இது குர்ஆன் சொல்லுது. குர்ஆன் நடைமுறை சாத்தியமற்ற எதையுமே குர்ஆன் பேசாது, உண்மைக்கு முரணான எதையுமே பேசாது. லா யஅதீஹில் பாத்தில், இதுல சொல்லப்பட்ட கருத்துக்கள் எதுவுமே தவறில்லை. அப்படியாக இருந்தால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னது யாருக்கு? ஃபலம்மா பலக மஅஹு ஸய்ய, ஒரு நபித்துவ பட்டத்தை கிடைத்த, நபி பட்டம் கிடைத்த ஒரு நபிக்கு சொல்ல இல்ல, ஒரு குழந்தைக்கு தான் சொல்றாங்க. யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹ்க ஃபன்துர் மாதா தரா. அந்த புள்ள என்ன தெரியுமா சொல்லிச்சது? யா அபதி ஃஅல் மா துஅமர். பாப்பா, அல்லாஹ் சொன்னானா செய்து விடுங்களேன், இதுக்கு என்ன தாமதம்? நாளை கியாமத்தில் சந்திப்போமே. பொறுமையாளர்கள் எந்த இடத்தில் இருப்பாங்களோ அந்த இடத்துல நான் இருப்பேன், அங்க நானும் நீங்களை சந்திப்போமே. இது ஒரு பதினாலு பதினைந்து வயது குழந்தை சொல்லுவதாக இருந்தால் இந்த பாடம் எங்க படிச்சாரு? இது ஒரு நபிப்பட்டம் கிடைத்த நபி பேசின வார்த்தை அல்ல. நபிப்பட்டம் கிடைப்பதற்கு முன்னால் சிறு பிராயத்தில் வளர்க்கப்பட்ட ஒரு புள்ள பேசின வார்த்தை. அந்த புள்ள யார்கிட்ட பாடம் படிச்சுச்சுது? அந்த புள்ளைக்கு எந்த ஹுத்துபா பேங்க் கிடைச்சிச்சுது? அந்த புள்ள எந்த யூடியூப்ல பேங்க் கேட்டுச்சுது? ஒன்றும் கேட்கல, ஒன்றும் கேட்கல. ஏண்டா எங்களுக்கு தெரியும், அவுட்புட் ஒன்று வாரண்டால் இன்புட் இருக்கணும். இன்புட் இல்லாம அவுட்புட் இல்ல. காது கேட்காதவர்களுக்கு பேச முடியாது, காது கேட்டா தான் பேச முடியும். காதினால் ஏது உள்ளுக்காகுதோ அதுதான் வாயால வெளியே வரும். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இஃப்அல் மா துஅமர், சொல்லப்பட்டதை செய்து முடித்து விடுங்க வாப்பா, நாளை கியாமத்தில் சந்திப்போம் என்று சொல்லுவதாக இருந்தால் இது புள்ளையினுடைய காதுல ஏற்கனவே விழுந்து அது மனதுல ரெக்கார்ட் ஆகி இருக்குது, அது ரிஃப்ளெக்ஷன் ஆகுது, அது அப்படியே திருப்பி சொல்லுது. என்ன தெரியுமா நடந்துச்சு? இமாம் புகார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தந்த குடும்பத்தை கொண்டு போய் பாலைவனத்தில் விட்டு விட்டு வாராங்க. அப்ப இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மதல புள்ள, ஒரு மதல புள்ள, வாய் பேச தெரியாத புள்ள, பிறந்த ஒரு பச்சிலன் பாலகன், கையில குழந்தையை சுமந்து கொண்டு டமஸ்கஸ்ல இருந்து, ஹலபுல இருந்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் கூட்டிக் கொண்டு வாராங்க. எங்க குடும்பத்தை விட்டுட்டு போறதுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை. எதுக்குமே சொல்லல மனைவிக்கு. என் கணவனுக்கு வழிபட வேண்டும், கணவன் எது செய்தாலும் அல்லாஹ்வுடைய கட்டளையாகத்தான் இருக்கும் என்பதை அவள் புரிந்து வைத்திருந்தாள். மனைவியும் அப்படியே வந்தாள். குடும்பத்தை விட்டுட்டு போறாங்க. விட்டுட்டு போறது லேசல்ல. ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய ஹாஜிகள்கிட்ட கொஞ்சம் கேட்டு பாருங்க, குடும்பத்தை நீங்க விட்டுட்டு போகும்பொழுது உங்களுக்கு எப்படி இருந்தது என்பதாக. எல்லா ஏற்பாடுகளையும் செய்து விட்டு தான் போனோம். ஆனாலும் குடும்பத்தை விட்டுட்டு போறோமே, நாற்பது நாட்களுக்கு போறோமே, வருவோமோ வரமாட்டோமோ, எங்களுடைய மௌத்து அரபாவிலியா மினாவிலியா முஸ்தலிஃபாவிலியா தெரியாது என்ற ஒரு ஏக்கத்தை சுமந்து கொண்டு பத்திரமா போய் வாங்க என்று கண்ணால கண்ணீர் கொட்டித்தானே எல்லாரும் அனுப்பி வைக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைக்கல, அவர்கள் விட்டு விட்டு வராங்க. ஒரு முறை கேட்டா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கையில, இஸ்மாயில் கையில ஒரு முறை கேட்டா, இலா ஐனயா சையிதி, எங்க போறீங்க? அல்லாஹ் பதில் சொல்ல வானம் என்று சொல்ல இல்ல, பதில் சொல்ல முடியாது. சொன்னா வாயால கண்ணால கண்ணீர் கொட்டும். அந்த கண்ணீரை கண்ட இன்னும் கவலைகள் கூடிவிடும். இரண்டாவது முறையும் கேட்டா சொல்லல. மூணாவது முறை கேள்வி கேட்டா அந்த பெண். இதைத்தான் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தீனுடைய பெண்களை முடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, ஃபதுஃபர் பிதாத்தி தீனி தரிபத்தி யதாக், தீனுடைய பெண்களை முடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக் கொள்ளுங்கள் சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பெண்மணி என்ன தெரியுமா சொன்னா கேட்டோன்னே, அல்லாஹு அமரக பிஹாதா, இப்படி செய்யும்படியாக அல்லாஹுவா சொன்னான். அப்ப ஜம்ஜம் இல்ல, மகாம் இப்ராஹிம் இல்ல, ஹிஜ்ர இஸ்மாயில் இல்ல, எதுவுமே இல்ல. பிவாதின் கைர ஸீ ஸர்இன் இந்த பைத்திகல் முஹர்ரம், ஒரு பள்ளத்தாக்கு, ஒரு மரம் செடி கொடி இல்லாத உன்னுடைய உன்னுடைய வீடு கட்டப்பட்டு இருந்த இடம் என்று சொல்லப்பட்ட இடம், அந்த இடத்தில் என்னுடைய குடும்பத்தை நான் விட்டு விட்டு வந்திருக்கிறேன் யா அல்லாஹ் என்று துஆ கேட்கிறாங்க. அந்த பெண்மணி கேட்கிறா, ஆ அல்லாஹு அமரக பிஹாதா, இப்படி செய்யும்படியாக அல்லாஹ் உங்களுக்கு சொன்னான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபஅௌமஅ பிரஅஸிஹி, தன் தலையை உசுப்பி சொன்னாங்க, ஓம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் தான் உன்னையும் என்னுடைய குடும்ப என்னுடைய என்னையும் என்னுடைய குழந்தையையும் உன்னையும் விட்டுட்டு போறேன்னு சொன்னாங்க. அப்ப அந்த பெண்மணி சிந்திக்காமல் யோசிக்காமல் ஒரு முறை சிந்தித்து பார்க்காமல் எடுத்த எடுப்பிலேயே சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இதல்லா யுதையஅன் அல்லாஹ், அப்படியாக இருந்தால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான்.
அப்படியாக இருந்தால் அல்லாஹ் எங்களை வீணாக்க மாட்டான். யோசித்து பார்த்து சொல்வது வேற, சிந்தித்து பார்த்து சொல்வது வேற, வரலாறுகளை படித்து கேட்டு சொல்வது வேற. அந்த பெண்மணி இரண்டாவது சிந்தனை கிடம் கொடுக்க இல்ல. அல்லாஹு அமரக்க பிஹாதா, இப்படி அல்லாஹுவா சொன்னான் செய்யும்படியாக தலையை உசுப்பினார்கள். அந்த இடத்தில் ஒரே வார்த்தையாக சொன்னாங்க. இஸ்மாயில் கையில் இருக்கிறாங்க, அந்த மதல புள்ள கையில் இருக்குது, கையில குழந்தையை சுமந்து கொண்டு சொன்னாங்க, இதன் லா யுதைய்யன் அல்லாஹ். அந்த பெண் சொன்ன வார்த்தை ஆச்சரியமான வார்த்தை. என்னை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்று சொல்லல, என்னை அல்லாஹ் வீணாக்க மாட்டான் என்று சொல்லல, இதன் லா யுதைய்யனி அல்லாஹ் என்று சொல்லல, இதன் லா யுதைய்யன் அல்லாஹ், என்னையும் என்ற குழந்தையையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அந்த பெண்ணிடத்தில பால் குடித்த குழந்தை என்ன பேசும்? அந்த குழந்தையிடத்தில பால் குடித்த தாயிடத்தில பால் குடித்த குழந்தை என்ன சொல்லும்? அதைத்தானே சொல்லும். அதுதானே இன்புட், அதுதானே இன்புட். காதால கேட்டது வாயால வெளியாகுது. உம்ம சொன்னா இதன் லா யுதைய்யன் அல்லாஹ், புள்ள சொல்லுது இஃப் அல் மா துஅமர், ஏவப்பட்டதை செய்து முடித்து விடுங்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, ஹஜ்ஜுடைய பாடத்தில் படிக்க வேண்டிய அடிப்படையான பாடம் குடும்ப நிறுவனங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நான் முடித்துக் கொள்றேன், ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நாங்க எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கின்றோம், நாளை கியாமத்துடைய நாளையில எங்களுடைய ஆமால் நாமால் செயலேடுகள் ஒன்றோ வலது கையில கொடுக்கப்படும், ஒன்றோ இடது கையில கொடுக்கப்படும். அப்படித்தானே? فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ فَيَقُولُ هَاؤُمُ اقْرَءُوا كِتَابِيَهْ إِنِّي ظَنَنْتُ أَنِّي مُلَاقٍ حِسَابِيَهْ. ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலது கையில கொடுப்பான். இன்னும் ஒரு கூட்டம் فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ, இடது கையில கொடுப்பான். فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ وَلَمْ أَدْرِ مَا حِسَابِيَهْ يَا لَيْتَهَا كَانَتِ الْقَاضِيَةَ مَا أَغْنَى عَنِّي مَالِيَهْ. இடது கையில யாருடைய இடது கையில கிதாபு கிடைக்குமோ அவர்களுடைய அவல நிலையை பற்றி குர்ஆன் பேசிக் கொண்டிருக்கிறது. இது ரெண்டும் எங்களுக்கு தெரியும். மூணாவது ஒரு வகுப்பாரை பற்றியும் குர்ஆன் சொல்லுது. அவர்களுடைய வேத ஆமால் நாமால் செயலேடு கொடுக்கப்படும். எங்க தெரியுமா கொடுக்கப்படும்? வலது கையில கொடுக்கப்பட மாட்டாது, நல்லோர்கள் அல்ல. கெட்டவர்கள் இடது கையிலே வந்தா கொடுக்க மாட்டான். அதை விடவும் மோசமானவர்கள், அதை விடவும் மோசமானவர்கள். அவங்க யாரு தெரியுமா? குடும்ப நிறுவனங்களை பால்படுத்தியவர்கள்.
குடும்ப நிறுவனங்களை நாசமாக்கியவர்கள், குடும்ப நிறுவனங்களை உதாசீனம் செய்தவர்கள், குழந்தைகளுக்கும் வீட்டுக்கும் பணம் கொடுப்பது மட்டும்தான் என்ற பொறுப்பு என்று நினைத்தவர்கள். பணம் அனுப்பணும், பணம் அனுப்பணும், பணம் அனுப்பணும், பணம் கொடுப்பதல்ல. அவங்க யாரு தெரியுமா? குடும்ப நிறுவனத்தை பால்படுத்தியவர். அல்லாஹ் சொல்றான், فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ وَرَاءَ ظَهْرِهِ فَسَوْفَ يَدْعُو ثُبُورًا وَيَصْلَى سَعِيرًا إِنَّهُ كَانَ فِي أَهْلِهِ مَسْرُورًا. இடது கையையும் முதுகுக்கு பின்னுக்கு எடுத்து கொடுப்பான், முகத்தை பார்க்காம கொடுப்பான். நீ முகம் பார்ப்பதற்கு கூட தகுதியற்றவன். குடும்ப நிறுவனங்களை பால்படுத்தி விட வேண்டாம். குடும்ப பொறுப்புகளை சரியாக செய்யுங்கோ. நீங்க சுபகு தொழுவது எவ்வளவு முக்கியமோ அதே போல குழந்தைகளை சுபகு தொழ வைப்பது முக்கியம். நாங்க கிபிலாவை முன்னோக்கி தொழுகின்றோம். கிபிலா காபத்துல்லா வாப்பாவால கட்டப்பட்ட காபா மட்டுமல்ல, வாப்பாவும் மகனும் சேர்ந்து கட்டின காபா. வாஹிதுனா இலா இப்ராஹிம வ இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கட்டின காபாவை எப்படி வாப்பா மட்டும் முன்னோக்கி தொழ முடியும்? எனவே நீண்ட ஒரு தலையங்கம், விரிவாக பேசப்பட வேண்டிய தலையங்கம். வரக்கூடிய வாரங்களில் கண்ணியமான உலமாக்கள் இதை பற்றி உங்களுக்கு விளங்கப்படுத்துவார்கள். குடும்ப நிறுவனங்களும் ஹஜ்ஜுடைய கடமைகளும் என்ற தலையங்கம் விரிவாக பேசப்பட வேண்டிய ஒரு தலையங்கம். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அதே போல ஆரோக்கியமான, ஆஃபியத்தான, கண்குளிர்ச்சியான, நலவுகளும் ஹைறுகளும் நிறைந்த ஒரு குடும்பத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. ஒரு முன்மாதிரியான பெற்றோர்களாக நம் அனைவரையும் வாழ வைப்பானாக. சாலிஹான குழந்தைகளாக நம்முடைய குழந்தைகளை ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.